Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காடை பண்ணைக்கு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி அழகழகான காடெல்லாம் பார்த்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு நம்ம காடை தாங்க பார்க்க போகிறோம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஒரு தொழில் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா கூட இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பண்ணை எங்கே இருக்குது, காடை பண்ணை எங்கே இருக்குது, இதை பற்றின டீட்டெயில்ஸ், இது சாப்பிட்டா என்னென்ன பயன்கள், எல்லா விஷயமே இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நீங்கள் ப்ராப்பராக பயிற்சி எதுவும் எடுக்காமல் நீங்கள் யூடியூப் பார்த்தே கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம், சொந்த முயற்சியிலே கற்றுக்கிட்டேங்க.
ம், சூப்பர் சூப்பருங்க, வெரி குட்.
பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த நோய் வராதுங்க.
வராது. ஆ
அப்படியே வந்துச்சுன்னா ஏதாவது கிளைமேட் இந்த மாதிரி சளி பிடிக்கும், இது மாதிரி பண்ணும்.
ம் அண்ணா வணக்கம்.
அப்போது நம்ம வந்து மெடிசன். வணக்கங்க, என் பேர் முத்துக்குமாருங்க.
அவங்க பேர் என்ன? நம்ம ஃபார்மோட பேர்?
M S farm.
எத்தனை வருஷமாக நான் இது ரன் பண்ணிகிட்ருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆறு அஞ்சு டு ஆறு வருஷம் இருக்குங்க.
அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும்.
இருக்குது.
அண்ணா இந்த பண்ணை வந்து எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு, இதோட லொக்கேஷன் அட்ரஸ் கரெக்டாக சொல்லுங்கண்ணா.
இது பண்ண பார்த்தீங்கன்னா தோகமலை.
ஆ
தோகமலைன்னா தோகமலை கிடையாது, தோகமலைலேருந்து அவுட்டில், அதாவது தோகமலைலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஎன்பிஎல் பாதிரிப்பட்டி போகிற ரோட்டில், மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே இருக்குங்க.
ஆ ம் ஓகே ஓகே ஓகே
ஆமாம், தெற்கு பள்ளம். அந்த இடத்தோட பேர் தெற்கு பள்ளம்.
ஓகே. நான் உங்களுக்கு நான் காண்டாக்ட் டீட்டெயில் வந்து ஃபோன் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்னா அவங்க காண்டாக்ட் பண்ணுவாங்க.
சரி,
நீங்கள் எந்த டீட்டெயில்னாலும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் மட்டும் பண்ணிடுங்கண்ணா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ எங்கெங்கேருந்தெல்லாம் வந்து நம்ம கார்டெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்கண்ணா?
இங்கே நம்ம குளித்தலை, மணப்பாறை, திருச்சி லோக்கல்லையும் வாங்கிக்கிறாங்க.
ஆ ம் ம் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் சப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லை அவங்களே வந்து எடுத்திருக்காங்களா?
அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க.
அவங்களே வந்து எடுத்துருக்காங்க. கறிக்கடையில் அது மாதிரி வந்து எடுத்திருக்காங்க.
கறிக்கடை, ஹோட்டல், சொந்த வீட்டுக்கு, இப்படி எல்லாமே வந்து அவங்கவுங்க தேவையான அளவு வந்து எடுத்துக்குவாங்க.
ம் ஓகே. இப்போ வந்து இந்த காடை பற்றின தொழில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க? எதனால இந்த தொழிலுக்கு வந்தீங்க? இதுக்கு முன்னாடி வேறு எதுவும் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா?
நான் இதுக்கு முன்னாடி டிரைவராக இருந்தேன். இங்கே டிரைவராக இருந்து இப்போ எனக்கு காடை, கோழி இது மாதிரி வளர்க்கணும் எனக்கு ரொம்ப பிரியம்.
ஓகே. ம் ம் ம்
இது மாதிரி முதல்ல ஆரம்பத்தில் கோழி, நாட்டுக்கோழி இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
நாட்டுக்கோழி பண்ணிட்டு இருந்தப்போ எனக்கு கொஞ்சம் அது ஒத்து வரலங்கும்போது காடை பண்ணணுங்கிறது எனக்கு ரொம்ப பண்ணிட்டு ஆசை.
ம்
காடை பண்ணணும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ காடை வந்து ஒரு அஞ்சு அஞ்சு வருஷமாக காடை மட்டும் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓகேங்கண்ணா, சூப்பர். இந்த தொழிலில் வந்ததுக்கப்புறம் நஷ்டம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா?
நஷ்டங்கிற அளவு பெருசாக ஒன்றும் இல்லைங்க.
எதுவும் இல்லை.
நஷ்டம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க.
இதோடைய பராமரிப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது பராமரிப்பு பார்த்திங்கன்னா இப்போ வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு வாரம், ஒரு ஆறு நாள் டு ஏழு நாள் வந்து இதை கம்பல்சரி ப்ரூடிங் ஹீட்டில் வைக்கணும்.
ம்
வச்சுட்டு நார்மலாக எடுத்து நம்ம ஒரு தனியாக ஒரு இதுக்குன்னு ஒரு செக்ஷன் ஒதுக்கி தனியாக விட்டுறணும்.
ம் ஓகே. இப்போ இந்த தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது என்ன? அதை பற்றி ஏதாவது ஒரு சில எக்ஸ்ப்ளனேஷன், உங்களோட அனுபவங்கள் அப்படின்னு இருக்கும்ல. ஸ்டார்டிங்கில் ஏதாவது நீங்கள் கஷ்டப்பட்டது, சொதப்புனது, இந்த க பா காடை பண்ண நான் ஆரம்பிக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இப்படி இப்படிலாம் நான் பழகுனேன் அப்படின்ற விஷயங்கள் மாதிரி ஏதாவது இருக்கா?
ம் ம் ஆமாம், நான் ஆரம்பிக்க ஆரம்பித்தப்ப பார்த்தீங்கன்னா இது மாதிரி வீடியோ பார்த்து தான் ஆரம்பித்தேன்.
ஆ.
யூடியூப்பில் வீடியோ பார்த்து ஆரம்பித்தேன்.
ம்.
ஆரம்பித்த புதுசில் எனக்கு இந்த மாதிரி ஹீட்டில் வைக்கிறது போகிறது எல்லாம் யூடியூப்பில் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன்.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இத்தனை நாள் இருக்கணும், இவ்வளோ நேரம் லை பல்ப் இருக்கணும், அதிக ஹீட் இருக்கக்கூடாது, அதிக கூலிங் இருக்கக்கூடாது.
ம்.
இப்போ பல்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஹீட்டில் இருக்கக்கூடாது.
ம். ம்.
காடை விலகுது அப்படின்னா ஓவர் ஹீட்டாக இருந்தாலும் விலகும், அதிக கூலிங் இருந்தாலும் விலகும்.
ம். இதுக்கு நீங்கள் ப்ராப்பராக பயிற்சி எதுவும் எடுக்காமல் நீங்கள் யூடியூப் பார்த்தே கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம், சொந்த முயற்சியிலே கற்றுக்கிட்டேங்க.
ம். சூப்பர் சூப்பருங்க, வெரி குட். ஆனால் நீங்கள் இந்த காடை பிஸ்னஸ், இந்த காடை பண்ண இதை ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப குட்டி குட்டியான காடையாக வாங்கி ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்லை முட்டை வாங்கி நீங்கள் இதை வந்து இன்குபேட்டரில் வச்சு இது பண்ணி ஸ்டார்ட் பண்ணீங்களா?
ம் இது வந்து இப்போ நாங்கள் சிக்ஸாக ஒன் டே சிக்ஸாக எடுத்து தான் இதை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ, சிக்ஸாவே. ஓகே.
ஆமாங்க.
ஆ.
இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு சிக்ஸு மினிமம், அவ்வளோதான்.
ஆ. ம்.
நம்ம இப்போ ஸ்டார்டிங் நம்ம பண்ணுற ரேஞ்சில் வந்து அதிகமாக எடுத்து நம்ம ஏன்னா ஒரு மாதம்னா ஒரு மாதத்தில் அதை வந்து நம்ம சேல் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
அதனால் நம்ம எடுத்து அதெல்லாம் முதல் ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது அதிகமாக எடுக்கக்கூடாது.
ம். ம்.
அதனால் ஒரு நூறு ஐநூறு சிக்ஸ் மட்டும் எடுத்து அது பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ ஒரு குட்டி சிக்ஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்கண்ணா?
ஒரு சிக்ஸ் வந்து சேல் பண்ணுற நாள் ஆகணும்னா முப்பது நாள் ஆகும்.
முப்பது நாள் ஆகும்.
ஆமாம், கண்டிப்பாக.
முப்பது நாளே பெருசாகி வளர்ந்துருமா? வளர்ந்துரும். ஓகே. இதுக்கு வேறு பராமரிப்பு, இதுக்கு ஏதாவது ஒரு நோய் வருது, இது மாதிரியான ஆன்டிபயோட்டிக் மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா?
காடைக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த நோய் வராதுங்க.
வராது. ஆ.
அப்படியே வந்துச்சுன்னா ஏதாவது கிளைமேட் மாதிரி சளி பிடிக்கும், இது மாதிரி பண்ணும்.
ம்.
அப்போ நம்ம வந்து மெடிசன் கொடுக்க தேவையில்லை. பூண்டு தண்ணி தண்ணியில் அரைச்சி கலந்து அதை காடை மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும்.
ம். ம். ஓகே. இப்போ ஒரு ஒரு பாட்டில், ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலில் ஸ்ப்ரே பண்ணணும்னா எத்தனை பூண்டு அதில் போடணும்?
சும்மா ஒரு நாலஞ்சு பல்லு போட்டால் போதுங்க.
ஒரு லிட்டருக்கு நாலஞ்சு பல் பூண்டு அரைச்சி அதில் சேர்த்து தண்ணியாக கலந்துடணும், ஸ்ப்ரே பண்ணி விடணும்.
ஆமாம், கண் ஆமாம், காடை கொடுக்கக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணணும்.
ம். ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ காடைக்கு ஃபீட் பாக்ஸ் இது மாதிரி வச்சுருக்கீங்கல்ல, இதில் எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபீட் பாக்ஸில் எவ்வளோ ஃபீட் பண்ணுவீங்க, தண்ணி வந்து எப்படி மாற்றுவீங்க, இதுக்கு எப்படி வந்து இதோட உணவு பராமரிப்பு முறைங்கிறது எப்படி இருக்கணுங்கண்ணா?
ஆமாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா காடைக்கு தீவனம் ப்ரீ சாட்ரு இந்த மாதிரி விற்கிதுங்க.
ம்.
இப்போ அதை தான் வாங்கி வச்சுக்கணும். இப்போ ஐநூறு காடை இருக்குன்னா ஒரு நாளைக்கு இது ஒரு நாளைக்கு இருபது கிலோ இருபது கிலோ தண்ணி.
ம். இருபது கிலோ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து தண்ணி மாற்றணும். டப்பா நீட்டாக கழுவி ஒரு நாளைக்கு ரெண்டு டைம், காலையில் ஒரு டைம் வச்சு கழுவி வச்சிடணும், திரும்பி ஈவினிங் ஒரு டைம் கழுவி வச்சிடணும்.
ஒரு நாளைக்கு, காலையிலே சாயங்காலம். ம். ம். கழுவி வச்சிடணும். ம். சரி. ஓகே. நான் இப்போ நம்ம நார்மலாக ஒரு காடை நீங்கள் குட்டி சிக்ஸ் வாங்கி விடுறீங்கல்ல, ஒரு மாசத்துல நமக்கு விற்பனைக்கு ரெடி ஆயிரும், வளர்ந்துரும்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க. ம்
அப்படி விற்பனைக்கு ரெடி ஆகக்கூடிய ஒவ்வொரு காடையோட எடை எவ்வளோ இருக்குங்கண்ணா?
ஒரு காடை பார்த்தீங்கன்னா விற்கிற ஸ்டேஜில் வந்து ஒன் எயிட்டி நூற்றி எண்பது கிராம் வரும்.
நூற்றி எண்பது கிராம்.
நூற்றி எண்பது கிராம்லேருந்து இரநூறு கிராமுக்குள்ளே வரும்
ஆ, ஓகே. குள்ளே இருக்கும். ஓகே. அதுக்கு மேலே அதோட வளர்ச்சி கிடையாது.
இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா முப்பது நாளுங்கிறது நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் வந்து அந்த முட்டை ஒரு ஸ்டேஜ் வந்தால் இரநூத்தம்பது கிராம் கூட வரும், வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஓகே. அது வந்து விற்பனைக்கு தானே, அது சாப்பிட்லாம்ல?
விற்பனைக்கு தாங்க, விற்பனைக்கு தான். முட்டையும் முட்டையாகவும் விற்பனை பண்ணலாம், இல்லை காடைன்னா காடையாகவும் விற்பனை பண்ணலாம்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது நாள் சிக்ஸ் நாளும் காடைனாலும் அந்த ரேட்டு தான்.
ஓகே ஓகே. ஆ.
நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளாலும் ஒரு காடையோட பீஸ் ரேட்டு அவ்வளோதான்.
இப்போ நாட்டுக்கோழிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்கண்ணா? நீங்கள் ஆரம்பத்தில் வளர்த்தேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியா என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
ஆமாம், நாட்டுக்கோழி எவ்வளோ சேஃபோ அதே மாதிரி காடை எவ்வளோ உடம்புக்கு நல்லதாங்க.
ஆ.
சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் பேஷண்ட்டு இவங்க இது மாதிரி அவங்க சாப்பிட்ணும் இவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ம். இல்லைன்னா நான் கேட்குறது வளர்ப்பெண்ணோட வளர்ப்போட அனுபவங்கள் கேட்குறேன். அது வளர்க்கும் போது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணீங்களா? இது வளர்க்கும் போது இது ஓகே, இது எனக்கு ஈஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்களா?
ஆமாம், எங்களுக்கு அது வளர்க்குறத விட இதான் கொஞ்சம் காடை தான் ஈஸியாக இருக்குது, பெட்டராக இருக்குது.
ஆ.
நாட்டுக்கோழிங்கும் போது நம்ம மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி, மெடிசின் ஜாஸ்தி, எப்போ எந்த வித நோய் பரவும் அப்படிங்கிறது தெரில.
ம். ம்.
வந்தாலும் ஒரு நூறு கோழி நூறு கோழிங்கிறது நூறு கோழியும் கூட இறக்குறது கூட வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
ஆனால் காடைக்கு அந்த மாதிரி கிடையாது.
கிடையாது.
அதனால தான் இதை நான் சூஸ் பண்ணுவேன்.
எந்த கிளைமேட் வந்து காடைக்கு ரொம்ப கன்வீனியன்ட், ரொம்ப சிறப்பான ஒரு கிளைமேட்? வெயில் காலமா?
அதிகம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் தான். வெயில் காலம் நார்மலாக க ஒரு ஒரு வாரம் வந்து காடை வந்து கம்பல்சரி டெம்பரேச்சர் இருக்கணும்.
வெயில் காலம் தான். ஓகே. ம்.
அப்படிங்கும்போது வெயில் காலம் ஈஸி காடை வளர்க்குறதுக்கு.
ம்.
மழைக்காலம் பனிக்காலம் அப்படிங்கும்போது அந்த இடையில அந்த கரண்ட்டு பிரச்சனை, பவர் கட் பிரச்சனை இது மாதிரி இல்லாமல் இருந்தால் வளர்க்கலாம்.
இதெல்லாம் இருக்கு. ம்.
ஆனால் வெயில் காலம் தான் ஈஸி.
அப்போ வந்து மழை காலத்துல வந்து சேதம் அதிகமா இருக்குங்கிறீங்களா? இறப்பு அதிகமா இருக்கும்.
வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. ஏதாவது பவர் கட் ஆச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து கொஞ்சம் சிரமம் தாங்க
நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லை, டெம்பரேச்சர் எப்பவுமே வெயில் டெம்பரேச்சர் தானே, மழை எப்போவா தானே.
இருக்குங்க. இப்போ தான் அடிக்கிற காற்றுக்கு மழைக்கு அதிக பவர் கட் ஆகுது. இப்போ அந்த மொதல் ஏழு நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு நாள் வந்து கம்பல்சரி அது முப்பத்தேழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் அந்த டிகிரி இருக்கணும், வெயில் இருக்கணும்.
ஆ. டிகிரி இருக்கணும். ம்.
ஒரு அது கரண்ட்டு போயிருச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரத்தில் கரண்ட் வந்துட்டால் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
அப்படி இல்லைங்கும் போது அதோட இழப்பு ஆயிரும்.
இறப்பாயிடும்.
ஆமாம்
ம். மே குட்டிக்கு சிக்ஸ் தானே நான் சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது யூ ஏழு நாள் சிக்ஸுக்கு இதுக்கு வந்து ஒரு ஒரு மினி பேட்டரி மாதிரியோ யூபிஎஸ் மாதிரி செட் பண்ணிக்கிட்டா அது உங்களுக்கு சேஃப் தானே?
ஆமாம், ஒரு மொதல் ஒரு ஏழு நாள் சிக்ஸுக்கு தான் இந்த இது. ஆமாம், ஒரு சிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸுக்கு ஒரு வாட்ஸ் கணக்கு. இப்போ ஐநூறு சிக்ஸ் இருக்குன்னா ஐநூறு வாட்ஸு பல்பு போடணும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெர்ட்ரு யூபிஎஸ் வச்சுக்கணுங்க.
பல்பு போடணும். யூபிஎஸ் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்கண்ணா. Okay, super.
ஆமாம்
இப்போனா ரொம்ப தூரத்துலேருந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம வில்லேஜ் மற்ற இடங்களை விட நமக்கு கம்மியாக தான் கம்பேர் பண்ணும்போது உங்களுடைய ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும், காடை எடுக்கிற ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்.
ஆமாங்க,
நிச்சயமாக உங்கள்கிட்ட வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் விருப்பப்படுவாங்கல்ல.
கண்டிப்பாக.
அப்படி விருப்பப்படுறாங்கன்னா எடுத்துகிட்டு போகிற அந்த டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, இதை சேஃபாக அந்த அளவுக்கு இப்போ திருச்சியிலேருந்து சென்னையிலேருந்து எடுக்கிறாங்க, பேச்சுக்கு சொல்கிறேன், சென்னையிலேருந்து வந்து இதை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களால சேஃபாக கொண்டு போயிட முடியுமா?
ம் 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 சேஃபாக கொண்டு போகணும்னா அதான் ரொம்ப வெயில் டயத்தில் கொண்டு போகக்கூடாதுங்க.
ஆ.
கார் இது மாதிரி வச்சு கொண்டு போனால் தெரியாது, ஒரு ஆம்னி இது மாதிரி வச்சு கொண்டு போனால் தெரியாது.
ம். இப்போ நைட்டு வந்து எடுத்தாங்க அப்படின்னா காலையில் கொண்டு போய் சேர்த்துக்கலாம்,
ஆ பிரச்சனை கிடையாது. வெயில் டயத்தில், அதிக வெயில் டயத்தில் நம்ம அதை வண்டியை வச்சு கொண்டு போக முடியும்.
வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது,
குறிப்பிட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இதை கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம். ஆ,
அதுவும் மதியானம் வெயில் டயத்தில் அதை கொண்டு போகக்கூடாது.
கொண்டு போகக்கூடாது. ஓகேண்ணா, ஓகே, சூப்பர். காடை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து சேல்ஸ்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா மினிமம் இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை.
அப்போல்லாம் நம்மள்ட்ட கிடையாதுங்க.
ம்.
மினிமம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு பீஸ் வேணும்னு எடுத்துக்கலாம், இல்லை நூறு பீஸ் வேணும்னு எடுத்துக்கலாம்.
ஆ, எடுத்துக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, ஒரு பீஸ் வந்து கொடுப்பீங்க.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு பீஸாக இருந்தாலும் நூறு தான் எடுக்கணும், ஐம்பது தான் எடுக்கணும்லாம் கிடையாது.
ஓகேங்க, சரிங்க.
நம்மளுக்கு ஐம்பதும் எடுப்பாங்க, அஞ்சு எடுப்பாங்க, பத்து எடுப்பாங்க.
ஆ,
நம்மளுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுப்போம்.
இவ்வளோக்கு மேலே எடுத்தால் நான் இவ்வளோ கம்மி பண்ணிக்குவேன் அப்படின்னு நம்ம ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சீசன் மாதிரி தாங்க அது.
ம்.
எல்லா நாளும் ஃபிக்ஸாக தான் கிடையாதுங்க.
ஆ.
ஒவ்வொரு இப்போ அந்த ஆடி மாதம் கொஞ்சம் டல்லாக இருக்கும்.
ஆ.
நம்ம அறுபது ரூபா போன மாதம்லாம் அறுபது ரூபா பக்கத்தில் அந்த கடை விற்றுட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா.
ஆ, குறைஞ்சிருக்கு.
அது மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு ஏறும் இறங்கும்.
ஏறும் இறங்கும்.
ஆமாங்க. இப்போ மொத்தமாக எடுத்தாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணி கொடுத்துடலாங்க.
இப்போ வந்து நார்மல் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்க டைம் இப்போ வந்து என்ன ரேட்டில் போயிட்டுருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காடை வந்து ஐம்பது ரூபா போயிட்டுருக்கு.
ஐம்பது ரூபா போயிட்டுருக்கு.
ஆமாம்
இது வந்து ஏறவும் செய்யலாம், இறங்கவும் செய்யலாம்.
ஆமாம்,
ஓகேங்களா? ஓகேண்ணா. இப்போ நம்ம சேனல்லேருந்து வராங்க அப்படின்னா பல்க் ஆர்டர்ஸ் ஏதாவது எடுக்கிறாங்க அப்படின்னா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாங்க. நம்ம அதிகமாக காடை எடுத்தால் சொல்லிட்டு இருந்து நம்ம கொடுத்துடலாம், பண்ணிக்கலாம்.
வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக பண்ணி தரேங்க.
ஓகேங்கண்ணா, சந்தோஷம். ஓகேண்ணா. இப்போ வந்து என்ன மாதிரி ஒருத்தவங்க நான் வந்து காடை வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு கருத்து கேட்குறேன், நீங்கள் அதுக்கு என்னென்ன சொல்வீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸா?
நீங்கள் கண்டிப்பாக என்ன கேளுங்க, நான் சொல்கிறேன். நம்ம கா காடை ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகமாக எடுக்கக்கூடாது.
ம்.
காடை எடுக்கணும்னா நம்ம முதல்ல ஒரு காடையை வளர்க்குறோம், விற்கிறோம், முப்பது நாளில் விற்கிறோம்னா அது கரெக்டாக அந்த முப்பது நாளில் அந்த காடையை சேல் பண்ணிடணும்.
ம். ம். ம்.
ஏன்னா முப்பது நாள் மேலே ஆக போனாலும் அந்த காடையோட பீஸோட ரேட்டு அவ்வளோதான் விற்கும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது நம்ம வந்து காடையை முதல்ல ஸ்டார்டிங்கில் அதிகமாக எடுக்கக்கூடாது.
ம். ம்.
ஒரு காடை இப்போ வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு காடைக்கு வந்து ஒரு அஞ்சு காடை, ஒரு ஸ்கொயர் ஃபுட்டில் வந்து ஒரு மூணு கடை டு நாலு கடை தான் அதிகபட்சம் இருக்கும். ஒரு நாலு கடைக்கு ஒரு ஸ்கொயர் ஃபுட்டு ஒரு அடிக்கு.
ம். ம். ம்.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செட் அமைச்சுக்கணும். இப்போ ஐநூறு கடை இருக்குன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஃபுட்டுக்கு நாலுன்னு வீதம் அதை நம்ம வச்சுக்கணும்.
ம். ம்.
நம்ம அதிகமாக எடுத்துட்டோம்னா நாளைக்கு முப்பது கடை முந்நூறு முப்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த காடையோட ரேட்டு நம்ம ஒரு தீவனம் ஃபீடு செலவு பண்ணுறோம், ஃபீடோட செலவு நம்மளுக்கு அதிகமாயிரும். அப்படிங்கும்போது காடை நம்ம அதிகமாக வரவங்கள்ட்ட ப்ரைஸ் சொல்ல முடியாது. அதனால் முப்பது நாளில் நம்ம எவ்வளோ காடையை நம்ம சேல் பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதுக்கு மேலே எடுத்துட்டோம்னா நம்மளால் க நம்மளுக்கு தீவனம் ஃபீடு செலவு அதிகமாகும்.
இதுக்கு மினிமம் எவ்வளோ ஸ்பேஸ் வேணுங்கண்ணா? எவ்வளோ இடம் இருந்தால் ஆரம்பிக்கலாம்?
இப்போ நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம முதல் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு க ஒரு சதுரடிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூணு கடைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டு வந்து முப்பத்தஞ்சுக்கு பதினாறு, இதை நாலு செக்ஷனாக பிரித்து வச்சுருக்கோங்க.
ம். ம்.
ஒரு செக்ஷனுக்கு வந்து ஐநூறு காடை, அதாவது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரிங்க.
ம்.
வெயில் காலம் அப்படின்னா ஐநூறு காடை விடலாம்.
ம்.
இப்போ மழை காலம் குளிர்காலம்னா ஒரு நூறு காடை எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கூட விடலாம்.
விடலாம். ஓகே. ஆனால் தோராயமாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ எஸ்டிமேட், அதாவது கையில் இவ்வளோ வச்சுட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் எவ்வளோ கையில் இருக்கணும்ண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐநூறு காடை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா ஐநூறு கடைக்கு நம்ம ஒரு பத்து பதினாறு டு பத்து அடி அகலம், பதினாறு டு பத்து இந்த அகலத்தில் போட்டு நம்ம வளர்க்கலாம்.
ம். ஆ. ம். ம்.
வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு காடை வளர்க்குறோம்னா அஞ்சு மூட்டை தீவனம் ஆகும்.
ம். ம்.
நம்ம பிராண்டடான தீவனம் போட்டிங்கன்னா அஞ்சு மூட்டை தீவனம் ஆகும்.
ம். ம். மாதம் எவ்வளோ செலவாகும்ண்ணா இது அதோடைய மெயின்டெனன்ஸ்க்கு மட்டும்?
மெயின்டெனன்ஸ் பண்ணால் காடையை பொறுத்துங்க, காடை எண்ணிக்கையை பொறுத்து தான்.
இல்லை ஒரு ஐநூறு காடைக்குன்னா எவ்வளோ செலவாகும் மாதம்?
ஐநூறு காடை பார்த்தீங்கன்னா இப்போ தீவனம் வந்து மார்க்கெட்டில் நல்லா பிராண்டடான தீவனம் ரெண்டாயிரத்தி இரநூ இரநூத்தம்பது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்கிதுங்க.
ம்.
இப்போ அஞ்சு மூட்டை தீவனம் ப்ளஸ் காடை வந்து சிக்ஸ் எடுத்தோம் அப்படின்னம்னா சிக்ஸை வந்து இப்போ ரேட்டு எட்டு ரூபா எட்டு ஐம்பது இந்த ரேட்டில் விற்கிதுங்க.
ம். ம்.
நம்ம சிக்ஸ் ரேட்டு வந்து இனிமேல் இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
தீவனமும் அதே மாதிரி இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
நம்மளோட மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி காடையோட முப்பது நாள் காடை வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு ஏறும் இறங்கும்.
இறங்கும். ம்.
நம்ம அதை ஆவரேஜ் பண்ணி நம்ம சேல் பண்ணிக்கணும்.
ஓகேங்கண்ணா. அதான் நான் கேட்ட மாதிரி ஆரம்பத்தில் எவ்வளோ எவ்வளோ இருந்தால் இதை ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம்?
மினிமம் ஒரு ஐநூறு காடைக்கு வளர்க்கணும்னா பதினஞ்சாயிரரூவா வேணும். ஆமாம், ஷெட்டு இல்லாமல் நாங்கள் சிக்ஸுக்கும் தீவனத்துக்கு மட்டும்.
பதினஞ்சாயிரம் ரூபாய் வேணும். ஆ, மட்டும் சொல்கிறீங்க.
ஆமாம், ஷெட்டு போடணும் அப்படின்னம்னா மேற்கொண்டு ஒரு ஷெட்டு போடணும்னா அதே சைஸுக்கு நம்ம செட்டு போடணும்.
இடம் வேணும்னா
இல்லை அதே சைஸுக்கு போடணும்னா பத்தாது. நம்ம ப்ரூடிங் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அது சைஸில் ஒரு செட்டு செட்டு போடணும்.
ம். ம். தனியாக வேணும்.
ஆமாம், இருபது அடி இருபது டு பதினாறு அடி மினிமம் செட்டு அது போட்டே ஆகணும்.
ம். நமக்கு சொந்தமாக இடம் இருக்குது அப்படின்னா, இல்லை வாடகைக்கு இடம் எடுக்கிறோம் அப்படின்னா ஷெட்டுக்கு மட்டும் இவ்வளோ தனிப்பட்ட செலவாகும்.
ஆமாம், இடம் இருந்தால் இது முடிஞ்ச வரைக்கும் சொந்த இடத்துல போட்டுக்கிறது நல்லது.
நல்லது. ம்.
ஏன்னா நம்மளுக்கு பெரிய அளவில் இது லாபம் கிடைக்க போகுது. நம்ம காடை ஒரு ஐநூறு காடை விற்றோம்னா பாஞ்சாயிரம் செலவு பண்ணால் ஐயாயிரம் நம்மளுக்கு கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும். ம்.
அப்படிங்கும்போது நம்ம சொந்த இடத்துல போட்டுக்கிறது நல்லது.
நல்லது. கண்டிப்பாக அதுக்கு தனியாக வாடகை கொடுக்கணும்ல, கஷ்டம்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்படி. ஓகேண்ணா. இந்த ஷெட்டு போடுறதுக்கு எவ்வளோண்ணா செலவாச்சு?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் முப்பத்தஞ்சுக்கு பதினாறு இந்த செட்டு போட்டிருக்கேன்.
ம்.
நான் அஞ்சு வருஷம் ஆச்சு நான் செட்டு போட்டு. நான் செட்டு போட்டப்போ இந்த செட்டு ரெண்டு ஒன்றரை லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஆ. ஒன்றரை லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஆமாம், ஒன்றரை லட்சம் செட்டு போட்டு அப்புறம் சுற்றிலும் நெட்டு கட்டணும்.
ஆ.
நம்ம காடை நம்ம அதிகமாக செவுரு வைக்க முடியாதுங்க.
ம். ஆமாம்,
அதனால் இந்த செலவுலாம் இருக்குது. ரெண்டு லட்ச ரூபா ஆச்சு.
ஆயிடுச்சு. ஓகேண்ணா. இதை வந்து ஃபுல் டைம் ஒர்க்காக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பண்ணலாமா?
ஆமாம்,
எப்படி பண்ணலாம்?
ஃபுல் டைம் ஒர்க்காக எடுத்தவங்க பண்ணலாம். அது ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா ஒரு மினிமம் ஒரு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு காடை ரெண்டாயிரம் காடை வளர்க்கணும். அப்போ தான் ஒரு ஆளோட ஒருத்தரோட சம்பளம் அதில் கிடைக்கும்.
ஆ, ஃபுல் டைமாக எடுத்து பண்ணலாம். அப்போனா வந்து பார்ட் டைமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஐநூறு கார்டு எடுத்து பண்ணுறவங்களுக்கு பார்ட் டைமாக பண்ணலாம்.
ஆ, பண்ணலாம். இது வந்து அதிகம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே இருக்கணும்லாம் கிடையாது.
ம்.
காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஈவினிங் ஒரு டைம் வந்து ஃபீடு தண்ணி வச்சுட்டு போனோம்னா போதும்.
மற்றபடி இந்த பாம்பு, பூனை இது மாதிரியான தொந்தரவுலாம் இருக்காண்ணா?
இருக்குங்க, அதெல்லாம் இருக்குங்க. நம்ம இடத்த க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்.
வச்சுக்கணும். ஆ.
சுத்தமாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா இந்த பிரச்சனை இருக்காது.
ம். ஆள் ஒருத்தர் எனி டைம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான.
அந்த ஃபஸ்ட்டு இப்போ ஏழு நாள் ப்ரூடிங் போடுறோம்ல, அந்த நாள் மட்டும் ஒரு அளவு வந்து பார்த்து அடிக்கடி வந்து பார்த்துக்கணும்.
ம். ம்.
மித்த நாளில் வந்து நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏழு நாளுக்கு அப்புறம் நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். ம்.
அந்த ஃபஸ்ட்டு ஏழு நாள் கம்பல்சரி ஆள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு பவர் கட் ஆயிடுது அப்படிங்கும்போது இப்போ பல்பே எரிஞ்சாலுமே நம்ம டெம்பரேச்சர் ஏறிச்சுன்னா அதிக டெம்பரேச்சர் ஏறினாலும் இந்த காடை வந்து பல்ப் போட்டு விலகிக்கும்.
ம். ம்.
டெம்பரேச்சர் அது குறைஞ்சாலும் எல்லாம் ஒன்றாகும் போது எல்லாம் ஒரே இடத்துல இதாகி டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதாகி வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகேங்க.
அதனால் ஃபஸ்ட்டு ஏழு நாள் வந்து கம்பல்சரி ஆள் அதிகம் பார்த்துக்கணும்.
மெயின்டெனன்ஸ் முக்கியம்.
ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் இற வச்சு தண்ணி வச்சுட்டு கூட போகலாம்.
ம். போகலாம். ம்.
அப்படிங்கும்போது இங்கே இருந்தே ஆகணுங்கிற பிரச்சனை கிடையாது. பார்ட் டைமாக நம்ம இங்கே லோக்கலில் ஏதோ ஒரு வேலையும் பார்த்துக்கலாம், இதுவும் பண்ணிக்கலாம்.
ஆ. சரி, ஓகேங்க. சந்தோஷம்.
இப்போ இதில் கொடுத்துருங்க, இங்கே வச்சிருக்கீங்களா சிக்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக விட்டுருக்கீங்களேண்ணா, இதுக்குள்ளே எவ்வளோ சிக்ஸ் இருக்குது?
ஆமாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐநூறு சிக்ஸ் இருக்குது.
ம்
ஐநூறு சிக்ஸ் இருக்காலும் இதே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தான் இதை போடணும்.
ஆ ஓகே.
இது வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் போடக்கூடாது.
ஆ ஆ
ஸ்கொயர் ஷேப்பில் போடுறோம் அப்படின்னா ஒரு இப்போ அதிக ஓவர் டெம்பரேச்சர் ஏறினாலோ இறங்கினாலோ அது அந்த கார்னரில் போய் ஒன்றா மாட்டிக்கும்.
ம் மாட்டிக்கும்.
ஒன்றா போய் இருக்க இருக்கும்போது மேலே இருக்க கடை போய் கீழே இருக்க கடைலாம் இறந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ ஓ ஆ ஓகே ஓகேண்ணா.
அப்படி போய் முடிஞ்ச இது வந்து ஒரு அஞ்சு அடி டயவாக இருக்குங்க.
இது வந்து என்ன ஸ்கொயர் ஃபீட்னா? ஆ அஞ்சு அடி. ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், ஐநூறு கடைக்கு அஞ்சு அடி.
ம் ஓகேண்ணா. அண்ணா இப்போ நைட் டைம்லாம் சேஃப்டிக்கெலாம் மழை டைம் அது மாதிரி டைம்லலாம் என்ன சேஃப்டிக்கு பண்ணுறீங்க? இவ்வளோ இதையும் பாதுகாக்கணும்ல குட்டியெல்லாம்.
இப்போ மழை டைம்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் இது மாதிரி தார்பால் கட்டி விட்டுருக்கோங்க. அதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் அந்த சுத்தமாக இறக்கி க்ளோஸ் பண்ணி உள்ளே அந்த ஜ கூலிங்கான காற்று உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு பண்ணிடுவோம்.
தார்பாய் கட்டிடுவீங்க. ஆ ஆ ஓகே.
மித்த நாளில் அப்படி சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா பூச்சி, பாம்பு இந்த மாதிரி தொல்லைங்க இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருங்க.
ம் ம்
ப்ளீச்சிங் பவுட்ரு, டெட்டாலு, பெனாயில் இது மாதிரி போட்டு எல்லாம் தெளிச்சு விட்டு அந்த ஸ்மெல் இல்லாமல் நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா அந்த பாம்பு இது மாதிரி தொல்லவும் இருக்காது.
ம் ம் ஆ வராது.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட காடை வேணும்னாலும் மொத்தமாக வேணும், உயிரோட வேணுமானாலும் உயிரோட வாங்கிக்கலாம். இல்லை வளர்க்குறதுக்கு உள்ள முட்டை, உள்ள முட்டை விடுற மாதிரி காடை எது வேணுமாலும் கிடைக்கும். இப்போ காடை வேணும்னா நம்ம க்ளீன் பண்ண தெரியாத கடையில் போனால் தான் க்ளீன் பண்ணணும். இப்போ க்ளீன் பண்ண முடியல அப்படின்னா நாங்களே க்ளீன் பண்ணியும் தர்றோம். காடை க்ளீன் பண்ணியும் வாங்கிக்கலாம், உயிரோட வாங்கிக்கலாம், முட்டையும் வாங்கிக்கலாம். இப்போ காடை வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த டைம் வேணுமாலும் எந்த நேரம் வேணுமாலும் வரலாம். இப்போ கம்மியான நேரம் கம்மியான காடைங்க வேணும்னா நீங்கள் சொல்லாமல் தேவையில்லை, வந்து கேட்டாலும் ஒரு பத்து காடை அஞ்சு காடைனா நான் க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஐம்பது காடை நூறு காடை வேணும்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணி வச்சுருவோம். நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம்.
உங்களை யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துருப்பாங்க மாட்டு வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா?
ஆ
மாடு வந்து நீங்கள் மணப்பாறை மாட்டு சந்தையெல்லாம் சேல் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இங்கே கிராமத்தில் வாங்கி சந்தைக்கு கொண்டு போவோம் ஆட்டோவில்.
ஆ ஆ ஓகே.
அங்கே கொண்டு போய் விற்போம். ம் மணப்பாறை சந்தையில் மாடு வேணும்னா ஆடு வேணும்னாலும் வாங்கி கொடுப்பேன். உங்களை அணுகுனீங்கன்னா நீங்கள் ப பாஞ்சு ரூபாய்க்கு வாங்குற மாட்டை பன்னெண்டு பதிமூணு ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பேன்.
ஓ சூப்பர்.
ஆ கன்றுக்குட்டி காளை கன்று வாங்குவோம், வாங்கி கொடுப்போம்.
உங்கள்கிட்ட ம் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா நான் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அவங்க பார்த்து உங்களை கால் பண்ணுவாங்க, நல்லபடியாக வாங்கி கொடுங்க.
சரி, வாங்கிக்கலாம்.
ஓகே சரி ஓகே.
ம் ம் நாங்கள் மருந்து அடிக்க போவேன்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன தொழில் பண்ணுறீங்க? ஆ
ரெண்டு காடு பூக்காடு கீழல்லூரில் இந்த ரமேஷுங்கிறவர்கிட்ட பூக்காட்டுக்கு மருந்து அடிப்போம்.
சரி. ம்
இங்கிட்டு மருந்து அடிப்போம்.
மருந்தடிக்க போவீங்க. ஆ
இங்கிட்டு ஆடு வாங்கி கொடுப்போம்.
ஆ ஆடு உங்கள்கிட்ட வேணும்னு கேட்டால் வாங்கி கொடுப்பீங்க?
ஏ ஆ வா வேணும்னு கேட்டால் வாங்கி கொடுப்போம். மா மாடு வேணும்னாலும் மாடு வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுப்பீங்க.
ஆ ஆ பேர் நாங்கள் நான் கீழவெளியூர்,
ம் சரி ஓகே ஓகே. உங்களோட பேர் என்னங்க ஐயா? அதை நான் கேட்கவே இல்லை. உங்கள் பேர்?
அண்ணாதுரை,
ஆ ஓகே. எந்த ஊர்?
கீழவெளியூர்.
கீழே வெளியூர்.
ம்
ஓகே. எத்தனை வருஷமா இந்த தொழிலில் இருக்கீங்க? ஆடு மாடு சேல் பண்ணுறதுல பத்து வருஷமா இதான் பார்க்குறீங்க.
அ அது பத்து வருஷமாக இருக்குது. ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து நிறைவடையும் நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு காடை வேணும் அப்படின்னா இந்த அண்ணாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஆடு கோழி விசேஷங்களுக்கு வேணும்னாலும் வளர்க்க வேணும்னாலும் ஆடு மாடு மணப்பாறை சந்தையில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா திரும்ப இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஐயா வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. உங்களுக்கு நல்லபடியாக கம்மியான விலையில வாங்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் காடை பற்றின சந்தேகமோ இல்லை வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, இவ்வளோ நேரம் எனக்காக ரொம்ப பொறுமையாக பதிலாக சொன்னவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. Thanks thanks ஐயா. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். அதற்கு டாடா பாய். மைக்கில் சவுண்ட் கொடுக்குறியா? ஆ ஆ
கோழி சண்டைக்கெல்லாம் போவான். இப்போ சாவலை பிடிச்சி சண்டைக்கு வெளியில் கொண்டு போய் விடுவான். சந்தை சந்தைக்கு போவான்.
இதெல்லாம் சண்டை ரகம், சண்டைக்கு தகுந்த மாதிரி ஏஜுக்கு, ஆமாம் ஏஜுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் ப்ரைஸுங்க.
ஆ இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ? நான் ஸ்டார்டிங் எவ்வளோலேருந்து கிடைக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது இப்போ உள்ள ஏஜுக்கு இது ஒரு பேர் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போகும்.
ஆயிரம் பேருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒன்று ஐநூறுரூபா தானா?
இது இப்போ ஏஜ் பேர் இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆச்சுன்னா இது ஒரே பீஸு ஆயிரம் ரூபாய்க்கும் போகும்.
ம். ஓ, வளர வளர அதோடைய காசு ஏறும்.
ஒரு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கும் போகும். ஆமாங்க. இப்போ ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா கோழி பெரிய கோழி ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ இதெல்லாம் சண்டை ரகனால சண்டைக்கு தகுந்த மாதிரி காசு.
ம்.
இப்போ ஐயாயிரத்துக்கும் போகலாம், ரெண்டாயிரத்துக்கும் போகலாம், சண்டைக்கு தகுந்த மாதிரி காசுங்க.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?